Tirunelveli பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் மீது அவரது பெரியப்பா பரபரப்பு புகார். ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மனோஜ் பாண்டியன் தப்பி ஓட்டம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி தினமான நேற்று வரை தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துவிட்டதால் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை அம்மனுக்களின் மீதான வேட்புமனு பரிசீலனை நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. டிடிவி தினகரன் அவர்களால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மைக்கேல் ராயப்பன் வேட்புமனுவை ஏற்கக்கூடாது என்று அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் ஆட்சேபனை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே பி எச் பாண்டியன் உடன் பிறந்த சகோதரர் அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனின் பெரியப்பா ஆட்சியரிடம் மனோஜ் பாண்டியனின் வருமானம் குறித்து தவறான தகவல்கள் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட்டு இருப்பதாக பரபரப்பு புகார் தெரிவித்தார். இதனால் பதற்றம் அடைந்த மனோஜ் பாண்டியன் வேட்புமனு பரிசீலனை முடிவதற்கு முன்பாகவே அவசர அவசரமாக ஆட்சியர் அலுவலகத்தை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம் பத்திரிகையாளர்களுக்கு நடந்தவற்றை விளக்கி கூறினார். நெல்லை மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் ஜெகநாதன் என்ற கணேசன், துணைச் செயலாளர் எம் சி ராஜன் உட்பட கட்சியினர் பலர் உடனிருந்தனர். ஒளிப்பதிவு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து எமது செய்தியாளர் அப்துல் கோயா.
திரு மனோஜ் பாண்டியன் இரண்டு தினங்களுக்கு முன்னதாக பத்திரிகையாளர்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு சரியான போட்டியாக இருக்குமா என்று கேள்வி கேட்டபோது அது ஒரு கட்சியே இல்லை, அது ஒரு சுயேட்சை அமைப்புன்னு பதில் சொல்லியிருக்காரு. சுயேட்சை அமைப்பான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கண்டு பயந்து இன்னைக்கு நீ வந்து வேட்பு மனுவை நிராகரிக்கணும்னு ஆட்சேபனை மனு எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ சுயேட்சையை கண்டு பயப்படுத ஒண்ணு, பொய்யான தகவல்களை சப்மிட் பண்ணி இந்த மனுவை நிராகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதா, அது ரெண்டாவது தப்பு. அதை விட இன்னைக்கு அங்க ஒரு கேலி கூத்தான சம்பவம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறையிலே நடந்தது. என்னன்னா, மனோஜ் பாண்டியனுடைய பெரியப்பா, அவ அப்பாவோட அண்ணாச்சி, அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு அப்செக்ஷன் கொடுத்தாரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட. என்ன கொடுத்தாருன்னா, மனோஜ் பாண்டியன் ஏழு கோடி ரூபாய் சொத்து சம்பாதித்ததா இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன்ல கணக்கு காட்டியிருக்காரு, வேட்பு மனுல குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து இதை விட பல மடங்கு கோடி சொத்து இருக்கு. அடுத்தால நான் வந்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய், அவரும் நாமினேஷன் போட்டிருக்காரு அந்த மனோஜ் பாண்டியனோட பெரியப்பா, மா பி எச் பாண்டியனோட அண்ணன். நான் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு சம்பாத்தியம் பண்ணி நான் இன்னைக்கு கணக்கு காமிச்சிருக்கோம்னா, நான் எல்ஐசியில ஆபீசரா இருந்து முறையா சம்பாதிச்சு கட்டியிருக்கேன். ஆனா மனோஜ் பாண்டியன் பல்வேறு வகைகளில் தவறு செய்து குறுக்கு வழியில இவ்வளவு ரூபாயை சம்பாத்தியம் பண்ணியிருக்காருன்னு அவர் அப்செக்ஷன் பண்ணாரு. பி எச் பாண்டியனோட அண்ணன் வந்து மனோஜ் பாண்டியனுக்கு அப்செக்ஷன் பண்ணாரு. அவர் அப்செக்ஷன் பண்ண உடனே எங்களுக்கு ஆட்சேபனை கொடுத்த மனோஜ் பாண்டியன் இருந்து கடைசி வரைக்கும் எங்க ஆட்சேபனையை நிரூபிக்க முயற்சி பண்ணணும்ல, அதை செய்யல. அவ பெரியப்பா அப்செக்ஷன் சொன்ன உடனே பயந்து படக்குன்னு பெட்டியை தூக்கிட்டு முன்னால இருந்த பயலெல்லாம் தூக்கிட்டு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை விட்டு வெளியேறி ஓடிட்டாரு.
அவ பெரிய பொண்ணோட வாதத்துக்கு பதில் சொல்ல முடியாதவன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட லட்சக்கணக்கான இளைஞர்கள்ட்ட மக்கள் மன்றத்தில் வந்து பதில் சொல்லிட்டு சந்திக்க தயாராக இருக்கிறோம் திருநெல்வேலி நாடாளுமன்ற தேர்தலில்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.